Hi friends, welcome to Rani'in Iniya Ulagam. எங்கள் ஊரில் காளியம்மன் கோவிலில் கும்பாபிஷேகம் நடந்ததுங்க. அதுக்காக தான் நாங்கள் இந்தியா போயிருந்தோம். வருஷம் வருஷம் கோவிலில் பொங்கல்லாம் நடத்துவாங்க இல்லைங்களா, அந்த இதுக்கெலாம் நாங்கள் போகிறது இல்லைங்க. இந்த கோவில் வந்து ரொம்ப வருஷம் கழிஞ்சு கட்டி இப்போ வந்து கும்பாபிஷேகம் நடத்துகிறாங்க. கும்பாபிஷேகம் பார்க்கறது நல்லது அப்படிங்கிறதுனால தான் இந்த வருஷம் நாங்கள் ஊருக்கு போயிருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோயிலில் உள்ள சிலைகள், அப்புறம் வந்து கோபுரத்தில் வைக்கக்கூடிய அந்த கும்பம், பொது கும்பம், இதெல்லாம் வந்து ஒரு இடத்துல இருந்து கோயிலுக்கு எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்காங்க. ஒரு கிராமத்தில் எப்படிலாம் இருக்கும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம்.
ஓடுதே. ஆ இல்ல, க்ளோஸ் ஜூம் அவுட் ஆஃப் பண்ணிட்டான் போலுக்கோ. சும்மா பிடிச்சிட்டு இருந்தீங்களா? என்ன எடுக்க சொல்ற? என்ன தெரியுமா?
இந்த கோவிலில் என்ன நடந்தாலும் இந்த ஒரு இடத்துல பூஜை பண்ணி இங்கே இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ இங்கே பூஜையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இன்னும் வந்து அப்படியே கும்பத்தை வந்து கோயிலுக்கு கொண்டு போகிறாங்க, ஒரு வண்டியில் கொண்டு போகிறாங்க. அப்படியே எல்லாருமே கூட பின்னாடியே நடந்து போய்கிட்டு இருக்கிறோம். அங்கே போய் சிலருக்கு இறக்கி வைக்கும்போது சாமிலாம் வரும், குலவை போட்டு சாமி வர வச்சிருவாங்க. இந்த மாதிரி கலகலன்னு ஆளுங்களோட பேசிக்கிட்டேமோ, அப்புறம் நல்லா லைட்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க, மேலே சத்தம் இதெல்லாம் கேட்கும்போதே ஒரு ஹாப்பியாக இருக்கும். நம்ம வந்து எப்போயாவது ஒருக்க தான் இந்த மாதிரிலாம் ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அப்படிங்கிறதுனால இதை அட்டன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ ஆளுங்களோட ஆளுங்களாம் எல்லாருமே போய்கிட்டு இருக்கிறோம்.
மழை பாரு பெருசா விழுகுது. பரவாயில்ல, சாமி தூக்கி மேலே மழை வந்துருச்சு. வர ஒரு நமக்காக இருந்துரும் போல. ஆமா. ஓ, உன் பொண்டாட்டி இருக்காளா? அடுத்து பின்ன அடுத்து மேல தூக்கு மேல தூக்கும் போதே எனக்கு அங்கதான் ஆள் வராயா? ஏன் ஆளு இங்கதானே இருக்கு. ஆ, சரி. ஆ, சரிண்ணே, சரி. ஆ, இப்பதான்
எங்கள் ஊரில் வந்து மகேந்திரன் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து சிலம்பம் சொல்லி கொடுக்குறாங்க. அவங்க ரொம்ப ஏஜ்டு அப்படின்னு இல்லை, கொஞ்சம் சின்ன வயசு தான். அவங்க இதுக்கு முன்னாடி பெரிய பெரிய மாஸ்டர் கிட்ட கற்றுக்கிட்டதை இங்கே பசங்களுக்கு சொல்லித்தராங்க. இந்த சின்ன பசங்க எல்லாருமே சிலம்பம் கற்றுட்ருக்காங்க. இந்த மாதிரி பொங் பொங்கல் ஃபெஸ்டிவல் அப்போ வந்து முன்னாடி இந்த மாதிரி சிலம்பம்லாம் சுற்றுறது அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். நான் ஒவ்வொரு டைம் ஊருக்கு போகும்போது என்னோடய பசங்களுக்கும் சொல்லிக் கொடுக்க சொல்லுவோம் அப்படின்னு நினப்பேன். பட் அதுக்கெலாம் டைமே இருக்காது, வந்துடுவோம். ஆ நான் சனிக்கிழமை வந்துட்டேன். ஆ நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து கொண்டு வந்த சிலைகளை எல்லாத்தையுமே கோவிலுக்குள்ளே எடுத்து வைக்கிறாங்க. பட் வந்து எந்தெந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல வைக்க மாட்டாங்க. ஒரு இடத்துல வந்து தலவாணி எல்லாம் போட்டு படுக்க வைக்கிற மாதிரி படுக்க வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு நல்ல நேரம் பார்த்து பூஜைகள்லாம் வச்சு அதுக்கப்புறம் தான் சிலையை வந்து அந்தந்த இடத்துல வைப்பாங்க. அந்த பூஜைகள்லாம் நாளைக்கு இருக்குது. அதை நான் அடுத்தடுத்த வீடியோஸில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். எங்கள் ஊர் வந்து நல்ல வில்லேஜ் தாங்க. ஸோ எங்கள் வில்லேஜில் வந்து இந்த மாதிரி தான் நடக்கும். ஸோ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. டவுன் சைடு உள்ளவங்களுக்குலாம் இதை பார்க்கறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஸோ எல்லோரும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோவும் ஷேர் பண்ணுறேன். நாளைக்கு காலையில் இருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா ஐயர்லாம் வந்து யாகம் வளர்த்து பூஜையெல்லாம் பண்ணுறதுக்கு எல்லாமே ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க.
அதுக்கான வேலைகள்லாம் வந்து சுற்றி நடந்துகிட்ருக்கு. லைட்டிங்ஸ் எல்லாம் த்ரீ டேஸ்க்கு முன்னாடியே போட்டாங்க. இப்போ யாகத்துக்கு தேவையான ஒர்க்கெல்லாம் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கே வந்து இந்த சிலைகள்லாம் இங்கே வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால இந்த நல்ல நேரம் பார்த்து எடுத்து இங்கேயும் வச்சாச்சு. பொங்கலுக்கு நான் வந்து ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு மேலே ஆகிடுச்சு. அதே மாதிரி கும்மியும் அப்போ வந்திருக்கிறப்பவும் கூட கும்மிலாம் நான் அடிக்கலை. பட் இப்போ பார்க்கும்போது எனக்கே ஆசையாக இருந்தது. ஸோ நானும் கும்மி அடிக்கிறேன். எங்கள் கிராமத்தில் எப்படிலாம் இந்த kummi pattu இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்களும் பாருங்கள்.
நந்தவனம் தான் திறந்து நல்ல மலர் எடுத்து வெகு நாறு நாள தொடுத்து நம்மளோட காளிக்கு தான் நன்றாகவே படைச்சு.
என்னக்கா? நான் வெள்ளிக்கிழமை தான்க்கா. ஆ, நல்லா இருக்கேன்.
செடிக்கு செடி பூவுகளை சீராகவே எடுத்து அதை சிங்காரம்மா தொடுத்து செல்ல முத்து காளிக்கு தான் சிறப்புடனே படைச்சு.
யார் இதெல்லாம்? இதெல்லாம் யாரு? அப்படியா?
கொடிக்கு கொடி பூவுகளை கோடாராக எடுத்து அதை கோர்த்து நாள தொடுத்து கோயில் கொண்ட காளிக்கு தான் போடுவோம் படைச்சு. பூங்காவனம் கண் திறந்து பூத்த மலர் எடுத்து வெகு புதுமையால தொடுத்து பொண்ணு முத்து காளிக்கு தான் பூசைக்காக படைச்சு. மந்தையில காத்திருக்க மாரி மகமாயி அவ மகுமை இல்லதாயி அவ மந்திரத்தை சொன்னா தீரு மருந்து இல்லாம நோயி. தெப்ப குளம் காத்திருக்கா தேடி மகமாரி அவ தேசம் புகழும் தாயி அவ திருநீர அணிந்தவர்க்கு திரு இம்பா நோயி.
இந்த காளியம்மன் கோவில் வந்து முன்னாடிலாம் வந்து ரொம்ப சின்னதாக இருந்தது. அதே மாதிரி ரோட்டுக்கு ஈக்குவலாக இருந்தது. மழையெல்லாம் பெஞ்சிருச்சுன்னா கோயிலுக்குள்ளெல்லாம் தண்ணி போகிற மாதிரி ஆயிடுச்சுங்க. அதே மாதிரி மேலே வந்து எந்த ஷெல்ஃபுமே இருக்காது. மழை பெஞ்சதுன்னா எல்லாருமே நனையிற மாதிரி தான் இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக நல்லா பெரிய கோயிலாகவே கட்டிட்டாங்க. முன்னாடியெல்லாம் ஆட்கள் நின்று சாமி கும்பிட்ற மாதிரி நல்ல இடம் இருக்குங்க. கோயிலை சுற்றியுமே நல்ல இடம் இருக்குது காம்பவுண்ட் வால்க்கு இடையில. அதே மாதிரி ஃப்ரண்ட்லேயும் நல்ல இடம் போட்டு நல்லா ஷீட்லாம் போட்டு வச்சுருக்குறாங்க. ஸோ மழை பெஞ்சாலும் யாரும் நனையாமல் இருக்கலாம், அந்த மாதிரி இருக்குதுங்க.
பூசை கேட்ட உடையா பாடுங்கள பாலர்கள பாட்டியோட செய்யுங்க பள்ளி பிள்ளைய கைச அன்புடனே காளியம்மாளுக்கு எழுத்து கட்டுங்க கைச. மூணு தருவா முக்குட்டு பாதை முன்னு பின்னு தோப்பு அங்க நல்லா இருக்கு டாப்பு மிளகு பண்டு கும்மி அடித்தா என்னமா இருக்கு சோக்கு. தந்தின தானானே தானானே தந்தின தானானே தந்தின தானானே தானானே தந்தின தானானே.
ஆத்தா மஞ்சள் அழகியம்மா மைய கண்ணு காரியம்மா, ஏ மஞ்சள் அழகியம்மா மைய கண்ணு காரியம்மா, ஆதல் அழகியம்மா அண்ணா நட காரியம்மா, சோதி அழகியம்மா சுந்தர வடிவழகி சில்லுக்க ஆத்தா சில்லுக்க காரியம்மா சில்லுக்க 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 ஆத்தா சில்லுக்க சில்லுக்க வராளே, என் காளியம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. ஆத்தா கூந்தல் அழகியம்மா குளத்தில கட்டிக்காரி, கூந்தல் அழகியம்மா குளத்தில கட்டிக்காரி, கண்டாங்கி சேலக்காரி தாரகமணி பாசுக்காரி, முழுக்க காரி குணமுடைய காளியம்மா சில்லுக்க ஆத்தா சில்லுக்க ஆத்தா சில்லுக்க செல்லுக்க வராளே, என் காளியம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே, ஆத்தா பறந்து பறந்து வராளே, என் காளியம்மா பம்பரமா சுத்தி வராளே.
இந்த kummi pattu பாடினவங்க பேர் வந்து தங்கங்க. என்னோட அத்தை தான் அவங்க. நிறைய பாட்டு பாடுவாங்க இந்த மாதிரி. பட் இப்போ வந்து கொஞ்சமாக கும்மி பாட்டெலாம் படிச்சுட்டு அவங்களுமே டயர்ட் ஆகிட்டாங்க. ஸோ கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சாமி பாட்டை வந்து ரேடியோவில் போட்டுவிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஸ்பீட் சாங்லாம் போட்டு அதுக்கேற்ற மாதிரி கும்மியெல்லாம் ஆடினோம். ஸோ லேடிஸ்லாம் இந்த மாதிரி ஆடிட்டு இருக்கிறத பாட்டு பசங்களுமே நல்லா ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. தரணியும் அப்புவும் கூட சேர்ந்து பசங்க கூட சேர்ந்து டான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. டான்ஸ்னால் ப்ராப்பர் டான்ஸ் இல்லைங்க, இந்த மாதிரி என்ஜாய் பண்ணுறது. தரணியும் அப்புவும் ரொம்ப சின்ன வயசுல தாங்க இந்த மாதிரி கோவில் திருவிழாலாம் அட்டன் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கு நல்ல விவரம் தெரிஞ்சு இப்போ தாங்க ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி கோவில் திருவிழாவுக்கு வந்திருக்கிறாங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை அவங்க இந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. உங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன். அடுத்தடுத்த நாட்களில் இந்த திருவிழா எப்படி நடந்தது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் பாய்.